அன்பு நேயர்களுக்கு பணிவான வணக்கம். பாராளுமன்ற தேர்தல் சூடுபிடிக்க ஆரம்பித்து விட்டது. கட்சிகள் அவர்களுடைய கூட்டணிகள், அவர்களுடைய கூட்டணி கட்சிகளோடு தொகுதி உடன்பாடுகள், இப்படிப்பட்ட நடவடிக்கைகள். ரெண்டாவது, தேர்தலில் போட்டியிட விரும்புகிற போட்டியாளர்கள் அவரவர் கட்சிக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லி கட்சிகள் பரபரப்பாக இயங்கிக் கொண்டிருக்கிற சூழ்நிலையில் இதை எல்லாவற்றையும் தாண்டி வேட்பாளர் அறிவிக்கப்பட்டு விட்டது. தொகுதி வாரியாக, பூத் வாரியாக எல்லாத்தையும் நாங்கள் அறி அமைச்சிட்டோம். இப்பொழுது இருந்தே, அதாவது தேர்தல் தேதி அறிவது அறிவிப்பதற்கு முன்பாகவே நாங்கள் வாக்கு கேட்டு மக்களிடம் செல்ல போகிறோம். சின்ன இல்லை, அது வேற கதை, செல்ல போகிறோம் அப்படின்னு சொல்லி Namthamilar கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் சொல்லியிருக்கிறார். இந்த இடத்துல எனக்கு ஒரு பழமொழி மட்டும் ஞாபகம் வருகிறது. நிறைகுடம் தழும்பாது, அரைகுடம் தழும்பும். இது தோணுச்சு சொல்லிட்டேன். ரெண்டாவது, என்ன திடீர்னு சீமான் அவர்கள் வந்து பாராளுமன்ற தேர்தல் வேலையை தானே பாக்குறாரு, நீங்க அதுல என்ன குத்தம் குறை நொட்டை கண்டுபிடிச்சீங்க, இங்க வந்திருக்கீங்க அப்படின்னு உடனே கோவப்பட்டு வருவார்கள் தம்பிகள். இருங்க பொறுங்க, விஷயத்தை சொல்லிடுறேன், அதுக்கப்புறமா நான் துப்புறதா என்னன்றதை அப்புறம் பார்ப்போம். அதாவது Namthamilar கட்சியின் பாராளுமன்ற வேட்பாளர், அதாவது நாற்பது பலியாடுகள் அதில் பணியாற்றக்கூடிய அந்த கட்சியினுடைய தம்பிகள், இவர்களை பற்றியெல்லாம் சீமான் ஒருபோதும் சிந்திக்கவில்லை. இந்த கேப்ல எப்படி தன்னுடைய மனைவியை பொதுச் செயலாளராக ஆக்க வேண்டும், அதாவது ஒரு பரபரப்பா ஒரு சம்பவம் நடந்திருக்கும் போது அதுக்குள்ளான ஒரு விஷயத்தை செஞ்சுட்டா யாருக்கும் தெரியாது. அது போலதான் அந்த விஷயத்தை தான் செய்ய சீமான் அவர்கள் இப்போது ஒரு முதல் அடியை எடுத்து வைத்திருக்கிறார். என்னன்னு கேட்டா, Namthamilar கட்சியில் வேட்பாளர் அறிவிக்கப்பட்டு விட்டாச்சு நாற்பது தொகுதிக்கும். அந்த தொகுதியினுடைய சட்ட ஆலோசகர், இவங்கெல்லாம் இந்த தொகுதிக்கு சட்ட ஆலோசகராக இருப்பாங்க, தேர்தல் நேரத்தில் பிரச்சனை வந்தால் இவர்களை தொடர்பு கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி ஒரு பட்டியலை Namthamilar கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் வெளியிட்டிருக்கிறார். அதை வாங்கி பார்க்கும்போது தென் சென்னை தொகுதிக்கு Namthamilar கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களுடைய மனைவி அந்நியார் கயல்விழி அவர்கள், அதாவது வடுக வந்தேரின்னு வச்சுங்களா, அதாவது சீமான் அப்படித்தான் சொல்லுவார். ஆந்திர மாநிலத்திலிருந்து வரவங்க, இந்த தெலுங்கர்கள், கேரள மக்கள், இவர்கள் எல்லாரையும் வந்து வடுக வந்தேரி அப்படின்னு இனவெறியோடு பேசக்கூடியவர் நம்முடைய பாசமிகு அண்ணன் சீமான் அவர்கள். அப்படி ஒரு அவர் ஒரு இனவெறி பிடித்த ஒரு நல்ல மனிதர். அப்படி இருக்கும்போது இவர் என்ன பண்றாருன்னா, இதையெல்லாம் நான் ஒழிப்பேன்னு சொன்ன இவரு இப்போ தன்னுடைய கட்சியில் போட்டியிடுகின்ற அந்த வேட்பாளர்களை, அதாவது ஒவ்வொரு தொகுதிக்கும் பிரச்சனை வந்தா இவர்களை நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள், எல்லாருமே வழக்கறிஞர்கள், இவர்களை நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள், இவர்கள் உங்களுக்கு சட்ட ஆலோசனை வழங்குவார்கள், பிரச்சனையை நேரில் வந்து சரி செய்வார்கள் அப்படின்னு சொல்லி ஒரு பட்டியலை வழங்கினார். இதில் எதற்கு Kayalvizi seeman வந்தார் அப்படின்றதான் அங்க கேள்வி. இது வாரிசு அரசியல்ல வராது சார், இது வாரிசு அரசியல்லாம் வராது. ஏன்னா Kayalvizi seeman அவர்கள் ஒரு வழக்கறிஞர், Namthamilar கட்சியில் இருந்தவர்கள், அவர்கள் எப்படி வாரிசு அரசியல்ல வருவாங்க அப்படின்னு கேட்கிற எங்க தம்பிங்களுக்கு நான் ஒண்ணு சொல்றேன், இதைத்தானடா நொன்னீங்களா? திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் கலைஞர் அவர்களுடைய மகன் மு க ஸ்டாலின் அவர்கள் வாரிசு அரசியல் நீங்க சொல்லவே முடியாது.
உங்க அண்ணியாவது கட்சிக்கு வந்து காதல் பண்ணி கல்யாணம் பண்ணி இன்னைக்கு கட்சியை கைப்பற்ற அளவுக்கு வளர்ந்துட்டாங்க. ஆனால் மு க ஸ்டாலின் அவர்கள் மிசாவை பார்த்தவர், திமுக இளைஞரணி உருவாக ஒரு காரணமாக இருந்தவர், திராவிட முன்னேற்ற கழகத்துக்காக அவ்வளவு உழைத்திருக்கிறார். ஆனால் போகிற போக்கில் ஒன்ன வேற வழியே இல்லை, இனிமே நம்ம யாரா நம்மளை கேட்க போறா அப்படின்னு, நமக்கெல்லாம் எங்க கல்யாணம் நடக்க போகுது, நமக்கெல்லாம் எங்க குடும்பம் வரப்போகுது அப்படி என்கிற ஒரு திமிர்த்தனத்தில் தான் தோண்டித்தனத்தில் மேடைகளை பேசக்கூடாத வார்த்தையெல்லாம் பேசினாரு. இன்னைக்கு கயல்விழி அவர்களே உங்க கட்சியில உள்ள அப்படி கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா சேர்க்கறீங்களே, இதுக்கு பேர் வாரிசு அரசியலா இல்லையா? காரி உங்க மூஞ்சிலே கண்ணாடியை பார்த்து துப்பிங்கடா. அதாவது அண்ணன் என்ன சொல்றாரோ, அதாவது இன்னைக்கு வந்து என்ன சொல்லுவாருன்னா, அதாவது தெலுங்கர்கள் வடுக வந்தீர்கள் அப்படின்னு சொன்னார்னா இவனும் கூடவே சேர்ந்து கைத்தட்டி விசில் அடிச்சு தெலுங்கர்கள் வடுக வந்தீர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அதே Seeman அடுத்த நாள் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அதுக்கப்புறம் வடுக வந்தேரிகள் நம் உறவுகள், அவர்களை நம் உறவு கரம் கொடுத்து காக்க வேண்டும் அப்படின்னு மேடையில திருப்பி பேசினா உடனே விசில் அடிச்சு கைத்தட்டி இந்த ஆமை குஞ்சுகள், ஆமா வடுக வந்தேரிகள் அவர்களை வந்து நம்முடைய உறவுகள், நம்ம வடுக வந்தேரி அந்நியார் நம்முடைய பொதுச் செயலாளர், வடுக வந்தேரி நம்முடைய அந்நியார் சட்ட ஆலோசகர், இப்படின்னு மூளையே இல்லாம உருட்டுகிற முட்டாள் கூட்டத்தை சேர்ந்த நீங்கள் வந்து சொல்றீங்க நாங்கள் ஆட்சியை பிடிப்போம், பச்சை மட்டியை எடுப்போம், உங்களை உரிப்போம், தமிழகத்தை, அதுவும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு, அதாவது கலைஞர் அவர்களுடைய அந்த பேனா நினைவு சின்னத்தை இவரே போவாரா, இவரே நின்று உடைப்பாரா? ஆனால் Seeman இயக்குனர் என்பது எதுக்கு பயன்படுதோ இல்லையோ, மேடையில ஏறி திரைக்கதையை பிசிறு தட்டாம பேசுறதுக்கு மிகச் சிறப்பாக பேசக்கூடிய ஒரு ஆளுமை. இதைத்தான் வெற்றிக்குமரன் அண்ணா சொன்னாங்க. அதாவது நமக்கு உணர்வு இருக்கு, அதாவது ஈழத்தமிழ் தேசியத்தின் மேல் நமக்கு உணர்வு இருக்கு, அதை போராடணுன்ற வெறி இருக்கு, ஆர்வம் இருக்கு. ஆனா இதை மக்களிடம் கடு கடத்துகிற இந்த விஷயத்தை வந்து மக்களுக்கு எடுத்து சொல்கிற அளவுக்கு நமக்கு பேச்சு திறமை இல்லை. அதனாலதான் நாங்கள் சீமானை தலைவனாக ஏற்றுக்கொண்டோம் அப்படின்னு வெற்றிக்குமரன் சொன்னார் இல்லையா? நூற்றுக்கு நூறு சத, அதாவது மிகச் சரியான வார்த்தை அது. மற்றபடி சீமானுக்கு வேற அந்த தகுதியும் இல்லை. சீமான ஆமையில உட்காந்து ஓட்டு ஓட்ட சொன்னாலும் ஓட்டுவாரு, அதற்கு சிறப்பா திரைக்கதை வசனம் எழுதுவாரு, இந்த விஷயத்தை எல்லாம் பண்ணுவாரு. வேற சிறப்பு தகுதி Seeman கிட்ட என்ன இருக்கு? ஒண்ணுமே இல்லை. ஆனால் இந்த பக்கம் Seeman அவர்கள் தன்னுடைய மனைவியை பொதுச் செயலாளராக ஆக்க வேண்டும் என்பதற்காக இப்ப கட்சியிலையும் கொண்டு வந்துட்டாரு, சட்டப்பூர்வமாக, அதாவது சட்ட ஆலோசகராக அறிவிச்சிட்டாரு. ஆனா நம்ம தலைவர் இருக்கிறான்ல, ஏய் என் மாமா இருக்கிற வரைக்கும் ஒண்ணும் பண்ண முடியாது, ஏய் நீ வந்து வடுக வந்தேரியே நீ மறக்கலாம். ஆனா எங்க அண்ணன் டெய்லி வீடியோ போடும்போது கரெக்டா சொல்லுவார் எங்க மாமா Sattaidhuraimurugan, வடுக வந்தேரிகள் வடுக வந்தேரிகள். என் காதுல எப்படி தெரியுமா கேட்கும்? சீமானூர் வந்தேரி, சீமானூர் வந்தேரி. Sattaidhuraimurugan பேசும்போது எனக்கு அப்படிதான் கேட்கும். ஏன்னா சீமானே மறந்த விஷயத்தை Sattaidhuraimurugan திரும்ப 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 சொல்லிக்கிட்டே இருக்கார். இவர் என்ன ட்ரை பண்ணாலும் சரி, இந்த சைடு எங்க அண்ணன் எங்க அண்ணன் மஞ்சப்பொடி மாமா Sattaidhuraimurugan அவர்கள் இந்த விஷயத்தை விட்ற மாதிரி கிடையாது. ஒரு வடுக வந்தேரியை நீ எப்படிறா, நீ எப்படி பொதுச் செயலாளர் ஆக்க முடியும் அப்படி அந்த விஷயத்தை மறைமுகமாக நேர இப்ப நேரடியாகவே போர் வந்துருச்சு. அதாவது என்னன்னா, Sattaidhuraimurugan இந்த பக்கம் ஜி ஸ்கொயர் ஆதரித்தும், அதாவது திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஆதரவாகவும், பேசிக் கொண்டிருக்கிற அந்த வேலையை செய்ய தொடங்கிட்டாரு. இந்த பக்கம் பாத்தீங்கன்னா அண்ணன் இவரு சீமான் அவர்கள் என்ன பண்ணிட்டாருன்னா, விடுதலை சிறுத்தைகளையோ டாக்டர் ஐயா ராமதாஸ் அவர்களையோ அண்ணன் வைகோ அவர்களையோ யாராச்சும் பேசுனீங்க அப்படின்னு சொல்லி உத்தரவு போட்டுட்டார். இங்க என்னன்னா சாட்டை துரைமுருகன் என்ன சொல்றாருன்னா, நாங்க எங்கடா பேசணும், நீ தான் பேசு பேசுன்னு சொல்லி நாங்க பேசும்போதெல்லாம் எதிர உட்காந்து கைத்தட்டி இமான்னு எங்களை உசுப்பேத்தி விட்டுட்டு உன்னுடைய அரசியலுக்காக இப்ப வந்து நீ பேசாதா நீ பேசாதான்னு எங்களை வந்து நீ சொல்றீங்க அப்படின்னு சாட்டை துரைமுருகன் புலம்புறது நமக்கு கேக்குது. சாட்டை துரைமுருகன் வந்து அதாவது Kannai Nambathey நம்முடைய சேனல்ல என்ஐஏ Namthamilar கட்சியை விசாரணைக்கு வந்து வளையத்தில் கொண்டு வந்த போது கரெக்டா நான் சொல்லியிருக்கேன், என்னுடைய காணொலி மீண்டும் வேணா போய் அந்த பதிவை பாருங்கள். இந்த என்ஐஏ வந்து இந்த விசாரணை செய்வதற்கான அடிப்படை ஆதாரமே Seeman, அது Seeman செய்த ஒரு செயல்தான், Seeman போட்டு கொடுத்ததால் மட்டும்தான் இந்த விசாரணை. இதை சாட்டை துரைமுருகன் மிக தெளிவாக ஒரு சேனலுக்கு பேட்டியில சொல்லியிருக்கார். நீங்க வேணா அந்த தம்பிகள் இருக்கீங்க இல்லையா, ஆமை குஞ்சுகள், நீங்க போய் அந்த பேட்டியை பாருங்க, சொல்லுவாங்க. அதாவது சாட்டை துரைமுருகன் தன்னுடைய வாயில் நேரடியாக சொல்றார், என்ஐஏ விசாரணை உள்ள என்ன நடந்துச்சுன்றதை வெளியில வந்து அப்படியே சொல்றாரு அப்பட்டமா. ஏன்னா உள்ள என்ன பேசி, அதாவது என்ஐஏ விசாரணையை வெளியில் வந்து அதாவது என் மேல தப்பு இல்லை, என்ன விசாரணைக்கு கூட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்றதுலாம் நான் பார்த்திருக்கேன். ஆனால் உள்ள என்ன கேள்வி கேட்டாங்க, அதுக்கு நான் என்ன பதில் சொன்னேன், என்னென்ன பேசணும், என்னவோ காதலி கிட்ட பேசிட்டு வந்த மாதிரி வெளியில வந்து என்ஐஏ விசாரணையை முழுமையாக வெளியில் சொல்லி முதல் நபர் சாட்டை துரைமுருகன் மட்டும்தான். சாட்டை துரைமுருகன் அந்த விஷயம் அவர் என்ன விஷயத்த சொல்றாருன்னா, என்ஐஏ கேட்டாங்களா, உங்க போனை கொடுங்க அப்படின்னு கேட்டாங்களா, இவர் கொடுத்தாரா, வாட்ஸ்அப் ஓப்பன் பண்ணுங்க அப்படின்னாங்களா, ஓப்பன் பண்ணி கொடுத்தாரா, நீங்களும் உங்க அண்ணனும் பேசுனது எல்லாம் டெலிட் பண்ணிட்டீங்களான்னு கேட்டாங்களா, இல்ல அது நானும் எங்க அண்ணனும் பேசுனது பர்சனல், அதை எப்படி நான் சேவ் பண்ணி வைக்க முடியும் அப்படின்னு இவர் சொன்னாரா. இதை வந்து சாட்டை துரைமுருகன் பதிவு செய்கிறார். இதை மூளை இருக்கிற தம்பிகள் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, வாட்ஸ்அப் கால்ல பேசினா ரெக்கார்ட் பண்ண முடியுமா? முடியாது. ரெண்டாவது, வாட்ஸ்அப்ல வாய்ஸ் ஆடியோ அனுப்புனா அதை சேமித்து வைத்து தான் துரைமுருகன் அடிக்கடி வெளியில ஒவ்வொரு ஆடியோ ரிலீஸ் பண்ணிட்டு இருக்காரு. இதைத்தான் நான் அன்னைக்கே சொன்னேன், சாட்டை துரைமுருகன் இடம் இருக்கக்கூடிய அந்த ஆதாரத்தை புடுங்க வேண்டும். அதற்காகவே பாஜகவை தன்னுடைய முதலாளி, நாக்பூரில் இருக்கக்கூடிய முதலாளியிடம் சீமான் அவர்கள் போய் கதறி கெஞ்சி கூத்தாடி, நீங்க அந்த எண்ணெயை வச்சு நீங்க என்ன பண்ணுவீங்களோ எது பண்ணுவீங்களோ தெரியாது எஜமா, எப்படியாச்சும் அவன் என்ன மிரட்டுறான் எஜமா, அவங்ககிட்ட இருக்கிற அந்த ஆடியோ மட்டும் புடுங்கி என்கிட்ட கொடுத்துருங்க எஜமா, என் பொண்டாட்டியை நான் இப்ப என்ன பொதுச் செயலாளர் ஆக்கிடுவேன் எஜமா அப்படின்னு சொல்லிட்டு நாக்பூர்ல போய் சாவர்கர் பாணியில் அவருடைய காலை நக்கியதன் விளைவு சாட்டை துரைமுருகனை தூக்கி உட்கார வச்சு மொத்தமா எலக்ட்ரா எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸ் என்னென்ன இருக்கோ எல்லாத்தையும் அக்குவேர் ஆணிவேராக அலசப்பட்டது, எல்லாமே அழிக்கப்பட்டது. அந்த தைரியத்தின் வெளிப்பாடுதான் இன்றைக்கு கயல்விழி தென்சென்னை தொகுதியினுடைய சட்ட ஆலோசகர். அது இன்னொரு விஷயம், ஏன் Kayalvizi seeman அவருடைய அலைபேசி எண்ணை போட மாட்டீங்களா? அதுல வந்து சரி, அவங்க வந்து பெண், அதனால அவங்களுடைய அலைபேசி எண்ணை போடவில்லை. அப்ப மீதி இருக்கிற பெண்கள்லாம் என்ன, அவங்க என்ன ஜெண்டர்ல வராங்க?
ஷீலாதேவின்னு யாரோ ஒரு பேர் ஒண்ணு இருக்கு, இன்னும் ரெண்டு மூணு பேர் இருக்காங்க சட்ட ஆலோசகரா, அவங்களுடைய தொலைபேசி எண்ணை மட்டும் போட்டிருக்கீங்க. அப்போ களப்பணி ஆற்றுறதுக்கு இப்ப தென் சென்னையில பிரச்சனை, அந்த ரெண்டு பேர் போட்டிருக்கீங்க பொறுப்பாளர்கள் சட்ட ஆலோசகர்கள். அதுல ஒருத்தர் வந்து ஒரு இடத்துக்கு போயிட்டாரு, இன்னொரு இடத்துல பிரச்சனை. அப்ப Kayalvizi seeman அவர்களை வந்து அலைபேசியில் அழைத்து நாங்க அவங்க விஷயத்த சொன்னோம் இல்லையா, அண்ணி அண்ணி இந்த மாதிரி பிரச்சனை ஆகி போச்சு, எங்க இருக்கீங்க உடனே வாங்க, உடனே வந்து களப்பணி ஆற்றுவாங்கல்ல அவங்க. டேய், வாரிசு அரசியல் வாரிசு அரசியல்னு சொல்லி மற்ற அனைத்து கட்சிகளையும் ஒரு கட்சி விடாம எல்லா கட்சியிலும் வாய வச்ச ஒரே கட்சி Namthamilar கட்சி தான். இப்படி பேசிட்டு இன்றைக்கு தன்னுடைய மனைவியை பொதுச் செயலாளராக்க இந்த பக்கம் சீமான் போராடி கொண்டிருக்கிறார். அதில் வெற்றியும் கண்டுவிட்டாருன்னு தான் சொல்லலாம். ஏன்னா கடையை திறக்க வச்சார், அதான் Namthamilar கட்சியினுடைய கிளை, அந்த கடையை திறக்க வச்சாரு. இப்ப Sattaidhuraimurugan உள்ள கொண்டு போய் அவருடைய ஆவணங்கள் எல்லாத்தையும் அழிக்க வச்சாரு. அதற்கப்புறமா இப்போ தொகுதி பொறுப்பாளராக போட்டிருக்காரு. அடுத்தது இலக்கு ஐம்பது லட்சம், இலக்கு ஐம்பது லட்சம் வந்ததும் அஞ்சு லட்சம். கடுப்பில் சீமான் தேர்தல் நிதி கேட்கிறாரு தம்பிங்க கிட்ட. அதாவது தேர்தல் நிதி தம்பிங்க கிட்ட கேட்கிறாரு, கொடுங்கப்பா எலெக்ஷன் வேலை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி. அஞ்சு லட்சத்தி ஒன்பதாயிரத்தி ஏதோ ஒரு தொகை தான் வந்திருக்கு. மீதி நாற்பத்தி ஆறு லட்சத்துக்கு எங்க போறது? வருமானம் குறையுது கட்சியில. அப்ப வருமானம் மட்டும் குறையல, தம்பிகளும் குறைந்து விட்டார்கள், எல்லாரும் வெளியில போயிட்டாங்க. இவர் இந்த பாராளுமன்ற தேர்தல் தேர்தலும் சரி சட்டமன்ற தேர்தலும் சரி நான் வந்து தனித்து தான் போட்டியிடுவேன், தனித்து தான் போட்டியிடுவேன் அப்படின்னு ஒரே ஒத்த கால நிக்கிறதுக்கு என்னன்னா, தலைவனுக்கு டபுள் கலெக்ஷன். ஒண்ணு எதிர்கட்சி வேட்பாளர்கிட்ட ஒரு பேரம் பேசுதல், ரெண்டாவது தான் சொந்த கட்சி தம்பிங்க கிட்டயே பிச்சை எடுக்கிறது, ரெண்டு அமௌண்ட்டையும் எடுத்து வீட்டுக்கு போறது, தேர்தலில் தோத்தா அவையெல்லாம் தெருவுக்கு போறது. இந்த வேலையை தான் சீமான் செய்து கொண்டிருக்கிறார். ஆனா ஒரு வாருங்க பாரு, ஐயோ என்ன சொல்றதுன்னு தெரியல தலைவா, சத்தியமா சொல்றேன். இந்த வாட்ஸ்அப்லயும் யூடியூப்லயும் மட்டுமே செய்திகளை பார்த்து இப்ப நான் கூட ஒரு விஷயத்த சொல்றேன்னா அது உண்மையா பொய்யா அதை அலசி ஆராய்கிற அளவுக்கு கூட அறிவு இல்லாத ஒரு தம்பி, ஒரு முட்டா, அதான் முட்டா இவனுக்கு தான், வேற யாரும் இல்லை. புத்தி இல்லாத ஒரே ஜனம் சங்கிகளுக்கு அப்புறம் தம்பிகள் தான். ஆனா இந்த தம்பிகள் தம்பிகள் சொல்றது எனக்கு மனசு வருத்தமா தான் இருக்கு. ஏன்னா பேரறிஞர் அண்ணா பேரறிஞர் அண்ணா அவர்கள் அவர் சொன்ன ஒரு வார்த்தை, தம்பியே தலைமை ஏற்கவா அப்படின்னு சொன்னா என்ன மாதிரி வார்த்தை, உம் பட்டமெல்லாம் புல்ல இருக்கும். பேரறிஞர் அண்ணா சொன்ன அந்த வார்த்தையை இவ்வளவு கேவலமாக பயன்படுத்தி கொண்டிருக்கும் Namthamilar, அதாவது தலைவர் பிரபாகரன் அவர்கள் கூட, மேதக தலைவர் பிரபாகரன் அவர்களுக்கு மிகவும், அதாவது தன்னை விட இளையவர்களை அவர் தம்பி அப்படின்னு ரொம்ப பாசமாகவும் ஆசையாகவும் அழைப்பார். ஆனா இந்த சீமான் துரோகத்தினோடும் வன்மத்தோடும் பணம் பிடுங்குகிற நோக்கத்தோடும் தம்பி அப்படின்னு அழைக்கிறார். இவ்வளவுதான் வித்தியாசம். ஆக இனி வாரிசு அரசியலை பத்தி எவனாவது பேசுனா அவனுக்கு செருப்படி நாலு விழுன்னு சொல்லுவே அப்படின்றத சொல்லி, அதுவும் குறிப்பா அந்த Namthamilar கட்சியில இருந்து எவனா பேசினா எக்ஸ்ட்ரா ரெண்டு செருப்படி சேர்த்து விடுன்னு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த காணொலியை முடிவு செய்கிறேன். அதாவது சீமானுடைய வண்டவாளத்தை இந்த பாராளுமன்ற தேர்தல் முடிவதற்குள் அல்லது முடிந்த பின்பு மஞ்சப்பொடி மாமா சாட்டை துரைமுருகன் அந்த அந்த சீமான் அவர்களுடைய துரோகத்தை முகத்தை கிழித்து தொங்கவில்லை. இவனே அயோக்கியா, இவனே அயோக்கியன். இந்த அயோக்கியனால் தான் அந்த அயோக்கியனின் முகத்திரை கிழிக்க முடியும். இது நடக்கும், நீங்கள் பார்க்கத்தான் போகிறீர்கள். ஏன்னா நான் முன்னாடியே சொன்னேன், என்னையே என்ன விசாரிக்கிற, என்ன எதுக்காக சாட்டை துரைமுருகனை கூப்பிட்டாங்க அப்படின்னு நான் ஏற்கனவே பதிவு போட்டேன். அது நடந்து விட்டது. இப்போ சீமானுடைய முகத்தை சாட்டை தான் கிழிப்பார். ஏன்னா வைரத்தை வைரத்தால் தான் அறு- அறுக்க முடியும். ஒரு அயோக்கியன் தான் இன்னொரு அயோக்கியனுடைய முகத்தை கிழிக்க முடியும். இது நடக்கத்தான் போகிறது. நம்முடைய சேனல்ல நம்ம அதை வந்து பதிவு செய்யத்தான் போகிறோம் என்று கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். பாராளுமன்ற தேர்தல் வந்துவிட்டது. நீங்கள் பணியாற்ற வேண்டிய, களமாடிய வேண்டிய காலம், நீங்கள் மிகச் சரியாக முடிவெடுத்து வாக்களிக்க வேண்டிய காலம் என்பதை கூறிக்கொண்டு நம்முடைய சேனல் Kannai Nambathey nought nought seven subscribe பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க. நம்ம போடுற வீடியோஸ் அப்பதான் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வந்து சேரும் அப்படி என்பதை கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.